வந்துட்டாங்க எல்லாம். ஏ என்னாச்சு? எல்லாம் இங்கே தான் வந்து ஒரு கையெழுத்து போட்டுட்டு தான் போகுது. ஆ வந்தீங்கன்னா ஒரு குட்டி தூக்கம் போடணும்.
நேற்று வந்து கட்டு வரணி போட்டுட்டோம். அதுக்கான வரவு இன்னைக்கு காலையிலேருந்து எங்கள் அப்பா வெட்டி அவங்க செல்வி அக்காவிட்ட மரம் வந்து பொஸ்கட்டை இருக்குன்னு வெட்டி போட்டோம், கழிச்சு விட்டோம். அதை அப்படியே நாங்கள் அபேஸ் போட்டாச்சு, எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு இங்கே எல்லாத்தையும் அடுக்கி வச்சாச்சு. அங்கே கிட்ட
கட்ட மட்டும் எது கட்டினாலும் மேலே வச்சிரு.
அதான் அதான் அதான்.
அங்கே என்ன, அங்கே ஒதிய மரம் தான் மாமா இருக்கு.
இல்லை, பூசண மரம் இருக்கு.
ஆ ஆ
அந்த அந்த இதை எடுத்துட்டு பண்ணு. நீ இழுத்து கொண்டு போட்டிக்கல, அதுவும் இருக்கு அங்கே. அந்த மாமா
இப்போ நல்லா ஆகிட்டு பாரு.
பாதி இது அந்த கட்டை அந்த குச்சியெல்லாம் காஞ்சதுக்கு அப்புறம் நறுக்கி நறுக்கி வச்சுக்கிட்டோம்னா பாதி இதில் பாத்திரங்க ஊற்றுக்குவேன்.
நறுக்கி நறுக்கி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ம்.
சாத்தி விடுமா அப்படியே? அண்ணா இல்லை இல்லை இல்லை.
2-3 நாளைக்கு கச்சேரி போட ஆரம்பிச்சிருவாங்க, மைக் செட்டு.
ம்.
வீடியோ எடுக்க முடியாது.
எங்கள் வீடு அழுக்காக இருக்குன்னு பார்க்காதீங்க. இதான் பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன். எனக்கு தண்ணி இல்லை, பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன். இந்த அடுப்பில் சாப்பாடு வச்சாச்சு.
நேற்று தண்ணி வரல, இன்னைக்கு தண்ணி வருதுன்னு சொல்லணும் தெளிவாக.
ஆமாம், நேற்று தண்ணி வரல, இன்னைக்கு தண்ணி வருதுனால பரபரப்பாக தண்ணி பிடிச்சிட்டு இருக்கேன்.
ம் ம்.
இங்கே டீ, இதில் வந்து பாயசத்துக்கு ஜவ்வரிசி வச்சுருந்தேன், அதுக்குள்ளே டீ போடலான்ட்டு இறக்கிட்டு டீயை வச்சுருக்கேன் இப்போ.
இப்போ பாயசம் வச்சு உங்கள் அம்மா கொடுக்க போகிற.
இங்கேயே அப்போ நீங்களாம் குடிக்கவே மாட்டீங்க, நீங்கள் குடிக்க மாட்டீங்க.
ம்.
எங்கள் அம்மா தான் பாயசம் குடிக்கும். இப்போ இதான் முக்கியம்.
சரி வச்சு கொடு, வச்சு கொடு. பாசமாக வச்சு கொடுக்குற. வச்சு கொடு, வச்சு கொடு.
எப்போ வாங்கினது? மாலை போட்டு வாங்கினது போல இருந்தது. சரி வைப்போம், எல்லாருமே சாப்பிட்டுக்கலான்ட்டு வைக்கிறேன். அது ஒரு குத்தமா. புளி ஊற வச்சு விட்டுட்டாங்க.
ம்.
டீ தூள் எடுக்கலையா நானா?
இந்த.
நான் போக முடியாது இன்னைக்கு. இதான் அப்புறம் மசாலா அரைக்க மன்னார்குடி போகணும். இல்லைன்னா போயிட்டு தான் நின்று வருவேன். இப்போ காலை நேரத்துல இருந்தா இன்னைக்கு போயிட்டு வந்துடணும்ப்பா. சாயந்தரம்லாம் போக முடியாது.
வெயில் எப்படி அடிக்குது? நீங்கள் காலையிலே போய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு 10 மணிக்கு கிளம்புனா முடியும்.
இல்லை இல்லை, போயிடலாம் போயிடலாம், விடுங்க. அங்கே போய் என்ன நம்ம நல்ல நினைக்க போகிறோம்?
ஏ
அப்போ கொடுத்தா அவங்க அரைச்சிக்கிட்டு இருக்கா போகிறாங்க.
இந்தாப்பா.
அது ஏன் ஒதிய எண்ணெய் வெட்டுனீங்களா?
இல்லை இல்லை, உதயம் சும்மா வெட்டி போட உள்ளே கிடக்குது.
இந்த உதயம் போத்தே இது பண்ண கூடாதான். இவங்க சித்தப்பா தான் அள்ளி கொண்டு வந்து இங்கே எரிஞ்சிருக்கிறத பத்தியால இந்த போத்து, இந்த உதயம் போத்து எரிக்கலாமா?
என்னது? ஆ.
காயணும்.
காயாது அவ்வளோ சீக்கிரத்தில் அது.
லேசாக குத்தி விட்டா காய்ச்சிடும்.
இந்தா
காஞ்சி போயிட்டுனா
சபா பிஸ்கட்
காஞ்சி போயிட்டுனா வேண்டாமா?
இந்தா. அதுவும் உதய மரமோ இந்த ஊரில் கிடக்குது காஞ்சி.
இது இது
ஆ பூசினாயா? அம்மா அப்பா வந்து காலையில டீ போட்டு குடிச்சிட்டோம். அப்போ காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, இன்னும் பனி இன்னும் பெஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ டீ போட்டு கொடுத்தா மீன் வண்டி 10 வண்டி வந்திருக்கும் நேரம். எங்கள் நேரம் இன்னைக்கு ஒரு வண்டி கூட இன்னும் வரல. அதனால தான் போயிட்டு மீனை போயிட்டு அங்கே தென்புறையில் வாங்கிட்டு வர சொல்லி அவங்கள போக சொல்ல போகிறேன். சாப்பாடு அடுப்பில் இருக்குது, போய் குழம்புக்கு ரெடி பண்ணுறேன். மீன் வாங்கிட்டு ஒரு மாங்காய் வாங்கிட்டு வந்துடுங்க. அவ்வளோ போய் தாளிச்சு விட்றேன்.
எங்கே?
காலையில் ஃபோனில் வீடியோ காலில் வா நிலா எங்கன்னு கேட்குறேன்.
ம். நிலாவா? ம் ம். போன காட்டி அங்கே தான் இருக்குது.
ஃபோனை காமிச்சு அங்கே தான் இருக்கு ஐயா அப்படிங்குதுவா.
ம்
வா அக்கா வா.
முத்தம் கொடுக்குது.
ம்.
இன்னைக்கு காலை சமையல் வந்துட்டு மீன் குழம்பு வைக்கலான்னு பார்த்தோம். மீனுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம், மீனே வரல. இவங்களும் போயிட்டு தென்பரையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க, கிடைக்கல. அதனால வந்துட்டு மீன் குழம்புக்கு ரெடி பண்ணதில் அப்படியே கருவாடு போட்டு கருவாடு குழம்பு வைக்காச்சு. மீன் இல்லைன்ட்டு 100 ரூபாய்க்கு மட்டும் சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து அப்படியே வறுவல் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பண்ணி தான் அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொடுக்க நேரம்.
குழம்பு என்ன கொதிச்சிட்டோம்ல?
எப்போ தாளிச்சு ஊற்றினா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு. எங்கள் அம்மா அப்பாவுக்கு நேற்று ரசம் கருவாடு வறுவல், இன்னைக்கு கருவாட்டு குழம்பு.
அதுக்கு பக்கத்துல
மீனே வரல, ஏன்னு தெரில. எங்கள் ஊரில் திருவிழாங்கிறதுனால எதுவும் மீன் வண்டி வரலையான்னு தெரில.
போட்டுக்கணும்.
மீன் வண்டியே வரல.
இல்லை, இடத்த மட்டும் வாங்கி கொடுத்தாங்க.
ம், இப்போ தண்ணி வர்றப்ப குளிச்சுட்டு வந்துடுறீங்களா?
நான் இப்போ குளத்துல குளிச்சுட்டு வரேன்.
சரி.
இப்படிதான் அர்த்தம். நம்ம கட்டுப்படி ஆகும். வாங்கி வைக்கிறது
சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்பா சாப்பிட்டுட்டு இருக்கு. அம்மா வந்து குளிக்குது. குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றேன்னாச்சு அம்மா. ஐயா வந்தாரு. ஐயா அப்பாவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஐயா கீழே உட்காந்து சாப்பிட முடியாது அவரால். அதனால அவர் கட்டிலில் உட்காந்து சாப்பிட்றாரு. என்னப்பா நல்லா இருக்கா?
உப்பு எடுத்துட்டு வரும்.
உப்பு எடுத்துட்டு வரவா?
போகணும். நீ எனக்கு தனியாக கொடுக்குறேன். தம்பிக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
எடுத்துட்டா ம்
ம், அப்படி. ம்,
போட்டுக்கோ. அம்மா அப்புறம் பாயசம் செஞ்சது காமிக்கிறேன் பாருங்க. சூப்பராக வந்துட்டு பாயசம் செஞ்சுருக்கேன். இன்னும் பால் ஊற்றலை. பால் ஊற்றி சாப்பிட கொடுக்கணும். கட்டியாயிடுச்சு. அப்பளம் இப்போ சாப்பிட்றப்ப பொரிச்சு கொடுத்துப்போம். சரி, நீங்கள் குளிச்சுட்டு வந்துடுறீங்களா?
போங்க போங்க போங்க.
ம்.
சரி, பார்த்து போயிட்டு வரீங்களா? வெயில் செம்ம வெயிலாக இருந்தது.
வந்து பார்த்துதான்.
இன்னைக்கு மண்ணு ஊற வச்சுறீங்களா?
ஆமாடா.
சரி, பார்த்து மெதுவாப்பா. அங்கேயே பெட்ரோல் போட்டு போய்டு வேதாபுரத்துலேயே.
சரி, போயிட்டு வரலாமா?
ம், அங்கே போய் ஏறிக்கியாம்மா நீ? இல்லை,
உட்காரு.
அங்கே பார்த்து போயிட்டு வரியாம்மா? ம் சரி, மெதுவாப்பா. அங்கே போகிறப்பே இப்படி இப்படி ஆடுற மாதிரி இருக்குல்ல.
இறங்கி போனோம். ஏறிடும்.
பயமா இருக்கு.
பயமாக இருக்குல்ல இருந்தாலும்.
பார்த்துதான்.
சரி.
எங்கள் அம்மா அப்பா வந்து நேற்று வந்தாங்க. வந்துட்டு நேற்று ஃபுல்லாகவே ரெஸ்ட் இல்லை, கிளம்பியாச்சு. இங்கே பக்கத்துலலாம் அந்த அக்கா பொண்ணு வீட்டுக்கு வந்தால் ஆசைப்பட்டதை சமைச்சு சாப்பிட்டுட்டு போவாங்கன்னு பார்த்தா இங்கே வந்து வேலை பார்த்துட்டு கிடக்குறீங்கன்னு எல்லாம் கேட்குதுவோ. அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் நமக்கு ஏதாவது சின்ன சின்ன வேலையெல்லாம் இப்போ தானே வந்திருக்கிறோம். அப்பா தான் இப்போ கட்டுப்பரணையெல்லாம் அப்பா தான் போட முடியும். வேறு நம்ம இது பண்ண முடியாதா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன உதவி தானே. அந்த கட்டுப்பரணி சூப்பராக போட்டாச்சு. ஒட்டடை அடித்து இந்த வரைக்கும் கொசு வலைக்கு ஃபுல்லாக எல்லாம் கட்டி ஒரு உதவியாக இருந்துச்சு. அம்மா அப்பா கல் அறுக்க போகிறாங்க. அதனால தான் வந்துட்டு போவோம்னு தான் வந்தாங்க. இனிமேல் அவ்வளோவா வந்து தங்க முடியாது, வேலை இருக்கும் அங்கேயே. ஏன் போனது ஒரு மாதிரி தான் இருக்குது. நேற்றுலேருந்து ஒன்றும் தெரியலன்னா பரபரப்பாக பேசிக்கிட்டு இப்படி இப்படி போனோம். போகவே ஒரு மாதிரி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நாங்கள் காலையிலேருந்து என்னென்ன பண்ணோங்கிறத அந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.